வணக்கம். இது நம்ம Sri Kumaran Textiles and Readymades துணிக்கடையிலிருந்து தான். முதல்ல இந்த பொங்கலுக்கு நம்ம கடையில வந்து ஆடைகள் வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் புதியதாக வந்த பொதுமக்களுக்கும் சரி, இந்த நேரத்துல எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நாங்கள் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். காரணம் ஏன்னா, பொங்கலுக்கு உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய பேர் வந்து நம்ம கடையில வந்து திருப்தியா ஆடைகள் வாங்கிட்டு சிறப்பான பரிசு பொருட்கள்லாம் கூட வாங்கிட்டு போனாங்க. உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஸோ நம்முடைய Sri Kumaran Textiles and Readymades துணி கடையில சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் உண்டான ஆடைகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது இங்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நல்லாவே தெரியும். புதியதாக அந்த வாடிக்கையாளர்கள் எங்க கிட்ட வச்ச கோரிக்கை என்னன்னா, என்னென்ன ஆடைகள் இருக்கு, அதனுடைய விலை என்ன, இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சா உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி புதியதா வரக்கூடிய ஆடைகள் பற்றிய விவரங்களும் எங்களுக்கு தெரிஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. புதியதாக வந்த வாடிக்கையாளர்களுக்காக இந்த நான் அறிவிப்பை சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய Sri Kumaran Textiles and Readymades துணி கடையில நம்ம கடை பேர்லயே யூடியூப் சேனலும் இருக்கு. Sri Kumaran Textiles and Readymades Ranipet அப்படின்ற பேர்லயே உங்களுக்கு யூடியூப் சேனலும் இருக்கு. ஸோ அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்குள்ள போனீங்கன்னா நம்மளுடைய ஏற்கனவே போட்ட வீடியோஸ் நிறைய இருக்கு. அந்த வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கலாம். நம்ம கடையில இருக்கிற ஆடைகள் பற்றிய முழு விவரங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம விலையோட உங்களுக்கு கண்டிப்பா வந்து அதுல இருக்கு. ஸோ உங்க வசதிக்காக நான் டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கடையினுடைய அட்ரஸ் மற்றும் நம்முடைய யூடியூப் சேனலுடைய லிங்க்ஸையும் பேரையும் உங்களுக்கு பதிவிடுறேன். புதுசா வந்தவங்க தயவு செய்து அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி யூடியூப் சேனலுக்கு போங்க. எங்களுடைய வீடியோஸை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. ப்ரைஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய ஆதரவுங்கிறது எங்களுக்கு தொடர்ச்சியா தேவைப்படுது. காரணம், நாங்க இன்னும் நல்ல நல்ல ஆடைகள்ஸை குறைவான விலையில கொண்டு வரத்துக்கு அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். தயவு செய்து எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கம்.